Thekkattur ஊராட்சி இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் மூன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் ஐம்பத்தி எட்டு குடியிருப்புகளை அமைச்சர்கள் ரகுபதி, செஞ்சி மஸ்தான், மெய்யநாதன் உள்ளிட்டோர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஊராட்சி ஒன்றியம் தேக்காட்டூர் ஊராட்சியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் பொது மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் மூன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஐம்பத்தி எட்டு குடியிருப்புகளை மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி, சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ we Meyyanathan, மாவட்ட ஆட்சியர் ஆயிஷா மிர்ச்சி ரம்யா தலைமையில் ஏற்றி ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்ல பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, டிஆர்ஓ, ஆர்டிஓ, புதுக்கோட்டை ஒன்றிய பெருந்தலைவர் மேகலா முத்து, ஒன்றிய கழக செயலாளர் ராமலிங்கம் அழகு, ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி பிரதிநிதிகள், அரசு ஊழியர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உலக தமிழர்களின் ஒட்டுமொத்த பாதுகாவலனாக, தமிழ் இனத்தினுடைய தலைவராக தமிழக முதலமைச்சர் அவர்கள் திகழ்கின்றார். இங்கே இருக்கின்ற மாண்புமிகு அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் பெரும்பான்மையான நேரங்களில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா விமான நிலையத்தில் தான் இருப்பார். வெளியூர் பயணத்திற்காக இருப்பார். உலகில் எந்த பகுதியில் எந்த இடத்தில் பாதிக்கப்பட்டாலும், உக்ரைன் போராக இருக்கட்டும், அங்கிருந்து பாதிக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும், எந்த இடத்தில் பாதிக்கப்பட்ட அத்தனை தமிழர்களையும் மீட்டு வந்து அதற்கான அத்தனை நடவடிக்கைகளும் மேற்கொண்டவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். அதை நிறைவேற்றி போர்ப்புடைய தளபதியாக இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அவர் தூங்கியே பார்த்திருக்க முடியாது நம்ம அமைச்சர்.
நாம் நம் தாய் மண்ணை நம்பி வந்திருக்கின்றோம், வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கின்றோம், பிழைப்பு தேடி அங்கே சென்றோம், பிழைக்க வழி இல்லாமல் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிற நம்மை ஆதரிப்பதற்காக, நேசக்கரம் நீட்டுவதற்காக அரசு இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய அரசு என்ற. நேற்றைய தினம் திருநெல்வேலி, விருதுநகர் அவற்றை முடித்துக் கொண்டு இன்றைக்கு நம்முடைய புதுக்கோட்டைக்கு வந்திருக்கின்றார். பல்வேறு வீடுகளை இன்றைக்கு உங்களுக்காக திறப்பதற்கான வாய்ப்பை மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர் செஞ்சியினுடைய பேரூராட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது.
காட்டூர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் இன்றைக்கு ஐம்பத்தெட்டு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு அது ஒப்படைக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீதம் ஐம்பது வீடுகள் கட்டி கொடுப்பதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த இடத்தினை தேர்வு செய்து உரிய மதிப்பீடை போட்டு அரசுடைய கவனத்திற்கு எடுத்து வந்து அதை உத்தரவாதமும் பெற்றிருக்கிறார். அதற்கு உடனடியாக நிதியை ஒதுக்கி கொடுப்பது நம்முடைய துறையினுடைய கடமை என்ற காரணத்தினால் இங்கே நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் உடனடியாக நிதி வழங்க வேண்டும் என்று அன்பு கட்டளை எனக்கு இட்டிருக்கிறார். நிச்சயமாக உறுதியாக அந்த நிதியை ஒதுக்கீடு செய்து தருவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதை கடந்து நம்முடைய அருமை சகோதரர் மெய்யநாதன் அவர்களும் அவர் தொகுதியிலே இருக்கின்ற இரண்டு முகாம்களுக்கு நிதி ஒதுக்கீடு தேவை என்று கேட்டிருக்கிறார். அதையும் மாவட்ட நிர்வாகம் அந்த வீடுகள் பயனாளிகளை கண்டறிந்து மதிப்பீடுகளை தயார் செய்து எங்கள் துறைக்கு உடனடியாக அனுப்பி வைக்குமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஐம்பத்தெட்டு வீடுகள் சுமார் ரெண்டு கோடியே தொண்ணூத்தோரு லட்சத்து முப்பதாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள செய்தியும் அடிப்படை வசதிகள் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்ற பட்டியலும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அமைச்சரும் இங்கே கோடிட்டு காட்டினார்கள். நான் அதையும் கடந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பினை ஏற்ற பிறகு இந்த இலங்கை வாழ் மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கம், தொலைநோக்கு சிந்தனையோடு முத்தமிழறிஞர் கலைஞருடைய இந்த நூற்றாண்டு விழாவில் உலகமெங்கும் வாழுகிற தமிழர்களுக்கு ஒப்பற்ற தலைவராக இருந்த நம்முடைய கலைஞர் மறைந்தும் அனைவருடைய உள்ளத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவருடைய நினைவாக அவர் இரண்டாயிரத்தி பத்தில் பொறுப்பிலே இருக்கின்ற காலகட்டத்தில் இலங்கை தமிழருடைய நலன் சார்ந்து ஒரு வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று நம்முடைய கலைஞர் அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள். ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு பத்தாண்டு காலம் அதை கிடப்பிலே போடப்பட்டது. அதை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பினை ஏற்ற தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பினை ஏற்றவுடன் சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு இன்றைக்கு அனைத்து முகாம்களில் இருக்கின்ற அந்த அடிப்படை வசதிகள், குடிநீர் ஆனாலும் வடிகால் ஆனாலும் சாலை வசதியானாலும் நூலகமானாலும் விளையாட்டு மைதானமானாலும் சமூக கூடங்களானாலும் அனைத்து வசதி வாய்ப்புகள், குளியல் அறைகளானாலும் கழிப்பிட வசதிகளானாலும் அடுத்தடுத்த மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும், அதில் சமமாக கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குகின்ற அந்த சிந்தனையோடு இந்த திட்டத்தை அந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் கடந்து இலங்கையிலே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட நேரத்தில் அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக தாய் உள்ளத்தோடு நூத்தி எண்பத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் அரிசி, பால் பவுடர், மருந்துகள் மூன்று கப்பல்களில் அனுப்பி வைத்தார்கள்.
முதல் கட்டமாக சென்னையில் துறைமுகத்தில் அந்த முதல் கப்பலில் அந்த பொருட்களை அனுப்புவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக வந்தார்கள். துணை அமைச்சர் என்ற முறையில் நானும் கலந்து கொண்டேன். இரண்டாவது கட்டமாக தூத்துக்குடி துறைமுகத்திற்கு அந்த பொருட்களை அனுப்பி இரண்டு கட்டமாக அந்த கப்பலில் அந்த பொருட்களை வழங்கி அங்கிருக்கிற அனைத்து தரப்பு மக்களுக்கும், இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களுக்கும் மட்டுமல்ல, அந்த பகுதியில் பொருளாதார நெருக்கடியில் பாதிக்கப்பட்டுள்ள அந்த வறுமையில் இருக்கின்ற அந்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் அந்த பொருட்களை வழங்குவது மட்டுமல்ல, அங்கே இருக்கின்ற தமிழ் சங்கங்களோடு தொடர்பு கொண்டு இந்த பொருட்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டதா என்பதை உடனுக்குடன் கேட்டு தெரிந்து அறிந்து கொண்ட தாயெல்லாம் கொண்ட முதலமைச்சர் என்பதை இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்றைக்கு முதல் நாள் நாகர்கோயில், தக்கலை, நேற்றைக்கு தூத்துக்குடி.
ஐயா அவர்கள் தோள் கொடுப்போம் என்று இன்றளவிலும் எங்களுக்காக அல்ல, நீங்கள் உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று மூன்று அமைச்சர்களும் வார்த்தைகளால் சொல்லாமல் கதியற்று திக்கற்று கிடந்த எங்களை இன்று வாழ்வாதாரம் நாங்கள் கூனி குறுகி நடந்து கொண்டிருந்தோம். எங்கு சென்றாலும் அகதி அகதி அகதி. நீ இலங்கை.
திரு ரத்தினம், திரு திருச்செல்வி, திரு ரமேஷ், திரு கிறிஸ்டின், திருமதி பழனியாய்.